இல்ல, பண் இரண்டு. மெய்.
ஈர்மை.
விதம். தமிழ். சரி, இனம். கூட்டத்துல மட்டும் பேசி பழகாதீங்க. ஒருத்தர் சொல்லுங்க. இல்ல நீங்க ஆ?
என்னென்ன மதம்?
சரி, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
என்ன முதல்ல என்னென்ன முதல்ல?
ஆ, ஆ. அப்படியே நில்லுங்க, மூணு பேரும் நில்லுங்க நில்லுங்க, சொல்லுங்க. ஆ, சரி. ஆ ஆ இல்ல, உட்காருங்க.
எலர நமன.
ஆ.
எனன மனன.
ஆ?
எனன மனன.
சரி, ஆ, அஞ்சு பேர் நில்லுங்க. என்னது தமிழ்ல ஒரு ப- பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, ஞான போல வளை அப்படிம்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரிதானா? இந்த விஷயத்துக்கு வரேன், இங்க இருக்கு. இப்ப மைமொழி சொற்றொடருக்கு இங்க வருவேன். சரி, அந்த சத்தம் கேட்டீங்கல்ல, எங்க இருந்து வந்ததா கேக்குறீங்க? இது நீங்களே உங்களுக்குள்ளார சொல்லும் போது தெரியும். கசடத்தர சொல்லும் போது எங்க அந்த இது கேக்குது, எங்க எங்க உணர்றீங்க? ஆஹ் நெஞ்சு மேலன்னு சொன்னவங்க எத்தனை பேர்? அதுதான் சரி. மார்பிலிருந்து வரக்கூடியது வல்லினம். அதாவது வலிமையானவனுக்கு அடையாளம் எப்படி இருக்கும்? பாரா, நெஞ்ச நிறுத்தி இருக்கும். ஒரு விளையாட்டு வீரன் எப்படி இருப்பான்? எப்படி இருந்தவன் எப்படி இருப்பேன், இப்படி இருப்பானா இல்ல இப்படியா? ஏன்னா சிரிக்கிறதுல தவறு ஒன்றும் கிடையாது. சில பேருக்கு சில எழுத்து உச்சரிக்க தோதா வரும், சிலருக்கு வராது. நிறைய பேருக்கு ஞாபகம் நாங்கிற மாதிரி பேசுவாங்க, ஞ. அதே மாதிரி அந்த ஞ, இதெல்லாம் கொஞ்சம் ஒவ்வொரு எழுத்தா பேசும்போது உச்சரிக்கும் போது அந்த எழுத்தை நினைவுக்கு கொண்டு வந்து உணர்வுல கொண்டு வந்து கொடுக்கணும். ஞ நமன. சரி, அடுத்தது என்ன இருக்கு?
இடையினம்.
ஆ சரியா? இது எங்க இருந்து அதிர்வு வரும்? இது எங்க இருந்து வரும்? இது எங்க இருந்து? எக்கு சேர்த்து சொல்லக்கூடாது. விடிய விடிய கதை கேட்டுட்டு விடிஞ்ச பிறகு இப்படி அப்படி சொன்ன மாதிரி
வாழ்த்துகள்.
எந்திரிக்க நீங்க மறுக்கா இங்க பாருங்க, கவுண்டமணி பாணியில மறுக்கா மறுக்கா சொல்லுங்க.
வாழ்த்துகள். வாழ்த்துகள்.
வாழ்த்துக்கள் சொல்லிட்டீங்க. ஆனா வந்து இல் வரல, அதுக்கு வருவோம். இப்ப பாருங்க நீங்க எப்படி தடுமாறுங்க. உங்களுக்கு தமிழ்லயே ரொம்ப சொல்றதுக்கு பார்க்க வந்து எளிமையா இருக்கு, ஒரே வார்த்தை சொல்றதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வார்த்தை இருக்கும். நீங்க சொல்லுங்க, அப்படி ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கா? எல்லா வார்த்தையும் படிச்சிருவீங்களா? இருங்க, வச்சுக்கிறேன், அப்படியே இருங்க. ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கும்ல, இந்த வார்த்தை மட்டும் எனக்கு வராது அப்படின்னு வரும், ஆனா சீக்கிரத்துல வராது. அமைதியா இருக்கீங்கன்னா நான் எல்லா வார்த்தையும் படிச்சிருவேன். இப்ப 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 பாருங்க, நீங்க என்ன பாடு படுறீங்க. நானும் இப்படிதானே இருந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். அப்ப நீங்க எல்லாரும் எல்லா வார்த்தையும் சரி, உட்காரு உட்காரு. நீங்க சொல்லுங்க.
தொழிலாளி.
ஆ உட்காருங்க, எனக்கு காதுதான் வலிக்குது. ஆ உட்காருங்க, கொஞ்சம் பரவாயில்ல நீங்க. ஆ உட்காருங்க, கொஞ்சம் பரவாயில்ல. ஆ
தொழிலாளி.
உட்காருங்க.
தொழிலாளி.
ஆமா. ஐயோ அப்பா. ஆ ஆஹா. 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 யாரோ ஒருத்தர் சொன்னீங்க. மூன்று
மூன்று மூன்று லா
மூன்று லகரமும். அது இது எப்படி உச்சரிக்கணும் தெரியுமா? பேர் என்ன? நீங்க தான்
சந்தோஷ்குமார். சந்தோஷ்குமார்.
சந்தோஷ்குமார். ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு சந்தோஷ்குமார் இப்படிதான் இருப்பாருன்னு வச்சுங்களேன். உட்காரு.
இதை என்னைக்காவது சிந்திச்சிருக்கீங்களா? நீங்க ரொம்ப சிரமப்படாதீங்க, இங்க வாங்க, வாங்க, இப்படி வாங்க, உட்காருங்க. என்னைக்காவது இப்படி சிந்திச்சிருக்கீங்க? நம்ம பேசும்போது அவருக்கு கரவொலி கொடுங்க. நம்ம கற்றல் திரு ஞாபகத்திலையும் கவனத்திலையும் வச்சிருக்கணும். பேசும்போது அந்த உணர்வு வரும். இப்போ ஒரு மிகப்பெரிய சூத்திரம் இதுதான். நீங்க எல்லாம் நாளைக்கு வந்து ஒரு அலுவலகத்துக்கு போய் ஒரு கலந்துரையாடுறீங்க, இல்லை நாளைக்கு யாராவது கூட நீங்க பேசுறத நாங்க ஏதாவது ஊடகத்துல கூட பார்த்து ரசிக்கிற மாதிரி பேச்சாளராக வரலாம். அப்படி இருக்கும்போது இது வாழ்க்கையின் தாரக மந்திரமாக இதை நீங்க பயன்படுத்தணும். இதுதான் இதுல உள்ள தொழில்நுட்பம். பயனொலி சொற்களுக்கு எப்படி எங்க பயன்படுத்தணுங்கிறது இந்த மூன்று எழுத்தும் அழுத்தம் கொடுத்து நாக்கு மேல அண்ணாக்குன்னு சொல்றோம்ல, இந்த பல்ல ஒட்டி அங்க தொடும்போது இது இந்த எழுத்துக்கான உச்சரிப்பு வரும். இதுக்கு பொதுவா எப்பவும் போல பேசணும் பாருங்க. கணக்கு எனக்கு வரும் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, இவ்வளவுதான்.
கணக்கு எனக்கு வரும். கணக்கு எனக்கு வரும்.
நீங்க சொல்லுங்க. உட்காருங்க, உட்காருங்க. அதாவது நாங்கெல்லாம் பயங்கர தந்திரசாலி. எப்படின்னா சத்தமா பேசினா மாட்டிக்குவோம் அப்படின்னு எனக்கே கேட்காத மாதிரி பேசுன மாதிரியே இருக்கணும், அது கேட்காத மாதிரியே இருக்கணுங்கிறது ஒரு வித்தை. அப்படி அழுகாம அப்படியே அப்படி மெல்ல பேசுறது. உட்காருங்க.
இந்த நகரத்துக்கு என்ன பேரு? யாராவது ஒருத்தர் கை உயர்த்த வேண்டாம், எந்திரிச்சே சொல்லலாம். உங்களுக்குள்ளார பேச வேண்டாம், எந்திரிச்சு சொல்லலாம்.
டன்னகரம் ட டன்னகரம்.
யாராவது ஒருவர் எழுந்து சொல்லுங்க, தெரிந்தவர்.
ஏ எந்த பாட்டுன்னு தெரியல. ஐயங்கார் வீட்டு அழகு என்ன பண்ணா? ஏலா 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 ஏலா.
அத அடுத்த பாட்டு.
ஐயங்கார் வீட்டு
சீக்கிரம், நேரம் இல்லைங்க.
அண்டங்காக்கா கொண்டக்க
சரி, உட்காருங்க, யோசனை பண்ணிக்கிட்டே இருங்க. வேற யாராவது?
அண்டங்காக்கா.
எல்லாருக்கும் செல்ல விடுறீங்க, படம் பாக்குறீங்க, சேர்ந்து பாக்குறதா பாடுங்க. அண்டங்காக்கா கொண்ட ரெண்டக ரெண்டக. சரி, பாடத்திட்டத்துல வருது. திடீர்னு உங்களை சினிமாவுக்கு கூட்டிட்டு போல, அப்படி சொன்னா உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக. அந்த இந்த எங்க இந்த அந்தா. அப்ப இதுல இதெல்லாம் ஒரு வார்த்தையா இருக்கா? இதுல எல்லாம் என்ன வருது? எப்படி வருது? தாவுக்கு முன்னாடி என்ன வருது? இந்த வருது. இந்த நா. அதனால இதுக்கு பேரு நகரம். நாக்கு நுனியிலேயே தான் வச்சுக்கணும். நுனிநாக்கு இங்கிலீஷ் பேசுறான்னு சொல்றான் பாரு, நுனிநாக்கு தமிழ் பொறையாடுறான்னு சொல்றது இந்த தன்னகரத்துக்கு அப்படி வருது. சரி, இது எடுத்துக்காட்டு சொல்லுங்க. சொன்னது சரி, அது எப்படின்னு சொல்லுங்க. எழுத்து யாருக்கு இந்த நிலைமொழி வருமொழி பத்தி சொல்லுவீங்க? சரி, நானே சொல்றேன், நானே சொல்றேன். கவனிங்க. என்னது? மாவட்டம். இது என்ன? இதை சேர்ந்து ஒரே வார்த்தையா வரும். எப்படி வரும்?
இம்மு இம்மு வராது, இச்சு வரும்.
ஆ, ஏன்
ஐயா, சேர்த்து எழுத
சேர்த்து எழுதணும் அப்படின்னு இல்லை, தமிழ். ஆ சொல்லுங்க, நீங்க
நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதலெழுத்தும் ஒன்றுவது.
இங்க வாங்க. இப்ப சொல்லுங்க,
நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதலெழுத்தும் ஒன்றுவது புணர்ச்சியாகும்.
இதுல எது நிலைமொழி?
நிலைமொழி வந்து
இது நிலைமொழி,
ஏ உயிர் வேணும்னு உட்பொருள் மெய்விட்டு ஓடுண்டா.
இது வருகின்ற மொழி, இது இங்கேயே நிக்குது, இது வருது.
உடல் மேல் வந்து சொல்லு.
சரியா? ஆ சொன்னீங்களே, சொல்லுங்க, அமைதியா இருங்க. சோறு போட்டு குழம்பு ஊத்துற நேரத்துல நீங்க பாட்டு கதை பேசுறீங்க.
நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதலெழுத்தும் ஒன்றுவது புணர்ச்சியாகும்.
ஒன்றி புணர்ச்சி. நிலைமொழியின் ஈற்றெழுத்து. ஒரு வார்த்தைக்கு என்னன்னு கேட்டோம், இன்னும் அதுக்கு விளக்கம் வரல. அதை எப்படி பிரிக்கலாம்? தம் கூட்டல் ஏழு. அப்போ தம்மில் இனிமையும் புதுமையும் இளமையும் கொண்டு சிறந்து விளங்குவதால் இதற்கு பெயர் தமிழ் என்று பெயர். சரியா? தம் கூட்டல் எல், தம்மில் இளமையும் வளமையும் புதுமையும் கொண்டு சிறந்து விளங்குவதால் தமிழ். நமக்கு தாய்மொழி தமிழ். நாம் வசிப்பது தமிழ்நாட்டில். தயவு செய்து இன்னையிலிருந்து இந்த எட்டு எழுத்துல குறிப்பா அகரத்தை சரியா உச்சரித்தால் நீங்கள் தான் சரியான தமிழர், சிறந்த தமிழர். அதில் தமிழன் என்று சொல்லடா, அதை சொல்லிய பிறகு தலை நிமிர்ந்து நில்லணும். வல்லினம் போல வலிமையுடன் நீங்கள் வீறு கொண்டு சிறந்து விளங்கிட தமிழ் சிந்தனை பேரவை உங்களை வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன். சரியா? அந்த வாக்கியம் சரியா? சரிங்கிறவங்க கை உயர்த்துங்க. சொன்னாரு, அதுக்கு நுட்பமா சொல்லணும். வளமுடன் அப்படிங்கிறது வந்து அது உணர்ந்த பிறகு வந்த வார்த்தையா இல்லை எப்படி? அது இயல்பான வார்த்தையா? அது உணர்ந்த பிறகு வந்த வார்த்தை. அப்போ என்ன உணர்ந்து அந்த வார்த்தை வந்ததா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப எளிமையா கேட்கறேன், இதுக்கு போய் இவ்வளவு சிரமப்படுறீங்க. வளம் அப்படின்னு ஒரு வார்த்தை அதுல இருக்கு இல்லையா? வளம் கூட்டல் உடன், அது சேர்ந்தால் எப்படி வரணும்? ஆ?
வளமுடன்.
வளமுடன் சொன்னவங்க யாரு? கை தூக்குங்க. வளம் கூட்டல் உடன் சேர்ந்தால் வளமுடன் சொன்னவங்க கை உயர்த்துங்க.
வளமுடன்.
என்ன வளமுடன்? ஆ, அது தவறு. அது அப்படின்னு ஒரு சாரியை இருக்கு, வளத்துடன் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ வளத்துடன் வாழ்க. வாழ்க வந்து விகுதியில தான் வந்து நிற்கணும். வளத்துடன் வாழ்க. நானும் சிரிக்கிறேன், சொல்லுங்க. நீங்க பண்ணது எப்படி தெரியுமா இருந்தது? உட்காருங்க, நான் நடிச்சு காமிக்கிறேன் இப்ப பாருங்க, எல்லாரும் சிரிப்பாங்க. அங்க நீங்களா சிரிச்சா ஏய், நல்லா தான் இருந்தா இவ்வளவு நேரம், என்னடா இது திடீர்னு? நான் மேடை நாடக கலைஞர். உங்ககிட்ட இருக்கிற சில விஷயத்தை உள்வாங்கி உங்க முன்னாடியே உங்களை மாதிரியே கொஞ்சம் நடிச்சு காமிக்கக்கூடிய சிறிய அளவு ஆற்றல் உண்டு. சரியா? காதல் படம் தானே அது? அந்த படம் வந்தப்போ நீங்க பிறந்து கூட இருக்க மாட்டீங்க. ஆனா அது சொன்ன உடனே அந்த கருத்தை அப்படியே சொல்றாங்க. அப்புறமும் சிரிக்கிறீங்களா? என்னால் முடிந்த அளவு
என்னால் முடிந்த
முயற்சி செய்வேன் என்று
முயற்சி செய்வேன் என்று உளமாற
உளமாற உறுதி எடுத்துக் கொள்கிறேன்.
உறுதி எடுத்துக் கொள்கிறேன்.
தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க, தமிழ் எங்கும் எப்போதும் வெல்க.
தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க, தமிழ் எங்கும் எப்போதும் வெல்க.